யாராவது நம்மளுக்கு ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா, ஒரு நல்ல விஷயமா இருக்குது, ஒரு ஃபயர் வருது நம்மளுக்கு, இதை பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணுதுன்னா அதான் இதை நம்ம பண்ணியே ஆகணும், இதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட் அப்படின்னு தோணுது.
நாளைக்கு ஆறிப்போகுது.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா இது அப்புறம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தோணுது. இதுக்கப்புறம் இது என்னத்துக்கு பண்ணணும் அப்படின்னு தோணுது. இது எதனால சத்குரு? இது இந்த ஃபயரை நம்ம அப்படியே கோப்ப பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
கொஞ்சம் பரிமாணம் பத்தல. எங்கே பிரிச்சுக்கணும்னு இன்னும் நிர்ணயிக்க முடியல. எங்கே பிரச்சனை இருக்குதோ அதுதானே பிரிச்சுக்கணும். அப்படி இல்லை. குரங்கு பார்த்துருக்கீங்களா? அதுக்கு எங்கே பிரிச்சுக்கணும்னு இன்னும் நிர்ணயிக்கல, பண்ணிக்கணும். இப்போ நாம் மனிதனாயிட்டா என்ன பண்ணுறோம்? இங்கே ஏதோ நம்ம கொஞ்சம் பிரச்சனை வந்தால் கொஞ்சம் இது பார்க்குறோம், இதெல்லாம் பண்ணிக்கல. அப்படி தானே? இதுதானே மனித தன்மை. என்ன இருக்குதோ அது மட்டும் கவனிக்கிறோம். இது எங்கெங்கேயோ பிரிச்சுக்கிறதுன்னா கொஞ்சம் பரிமாணத்து பிரச்சனை இருக்குது. நாம் கொஞ்சம் சாதனை பண்ணணும். கொஞ்சம் கண்ணை மூடி இப்படி உட்காந்தா மகத்தான ஒரு பரிமாணத்து செயல் நடந்துடும் நமக்குள்ள. மித்ததெல்லாமே நிறுத்திட்டு சும்மா உயிர் மட்டும் செயல்படுற மாதிரி இப்படி வச்சா மகத்தான ஒரு பரிமாணம் நமக்குள்ள நடந்துடும். அப்போ எது நாம் முக்கியமானதுன்னு பார்க்குறோமோ அதை விட்டுட்டு எங்கேயோ போகிறதுக்கு நமக்கு இருக்காது. அப்படின்னா நம்ம புத்தி நம்ம கையில் இருக்குது, அப்படிதானே? நம்ம புத்தி நம்ம கையில் இருந்தால் எது முக்கியமானதோ அது பண்ணுவோம். நம்ம புத்தி நம்ம கையில் இல்லைன்னா எதேதோ பண்ணிக்குது, பிரிச்சுக்கிறது சும்மா இப்படி அப்படி அப்படி பிரிச்சுக்கிறது உள்ள அவர் நிலம் பிரித்து நம்ம உள்ளே வச்சிடுவாங்க. ஆமாம், நம்ம ஒரு ஒரு வயதில் ஒன்று ஒன்று பிரிச்சுக்கிற ஒரு ஆர்வம் வருது, அரிப்பு வந்தால் அது பண்ணி இது பண்ணி இது பண்ணி முடிச்சுக்கிறதுக்குள்ள இங்கே தான் போடுவாங்க, அங்கே யாரும் போடல. இப்போ ஏதோ ஸ்பேஸ் பரியல் பண்ண போகிறாங்களாம், தெரியுமா? இது இது பண்ணால் முடிஞ்சு போச்சு. என்னதுக்குன்னா இந்த பூமி வளமாக இருக்கணும்னா அட்லீஸ்ட் நம்ம உடலானால் போடணும், வேற ஒன்றும் பண்ணலன்னா. அது கூட எடுத்து போய் சந்திரலோகத்தில் வச்சா முட்டாள். இது ஏதோ விஞ்ஞானம்னு நினச்சிக்கிறாங்க. இப்போது அமெரிக்காவில் எல்லாமே இந்த மாதிரி இது நடக்குது. இதுக்கெல்லாம் புக்கிங் எல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க.
என்னன்னா இதுக்கெல்லாம் என்ன கவர்மெண்ட்டு அது இதெல்லாம் பர்மிஷன் வரல. ஆனால் பணம் இருந்தால் இப்போவே பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு தெரியல எனக்கு. அதனால என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் சத்துட்டீங்கன்னா நீங்கள் அதுக்கு பணம் கொடுத்தா, தேவையான பணம் கொடுத்தீங்கன்னா உங்கள் உடலை எடுத்து போய் இதில் விட்டுடுவாங்களாம், ஸ்பேஸில் விட்டுடுவாங்களாம். அங்கே எது சொல்கிறாங்க, அங்கே டெம்பரேச்சர் இப்படி இருக்கிறதுனால உடல் கெட்டே போகாதான், அப்படியே போகுமா எங்கேயோ. அதுக்கு ஏதோ பெரிய டிமாண்ட் இப்போ, அது எவ்வளவோ கோடி கணக்கில் ஆகுது. அப்படி இருந்தாலும் அங்கே போகணும். நீ முட்டாளுக்கு என்ன புரியலன்னா, மண் எடுத்து உருவாக்குன உடல் வேறு எது உபயோகமானது பண்ணலன்னா சத்தப்புறம் திருப்பி மண்ணுக்கு மண்ணாக போடுறது ஒரு பெரிய வேலை. இது ஒன்றும் உபயோகமான வேலை எல்லா மனிதன் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. திருப்பி அங்கே போட்டால் மண் வளமாக இருக்குது, அடுத்த உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. இது எடுத்து போய் அங்கே விட்டான், பூமியை எக்ஸ்போர்ட் பண்ண மாதிரி தானே. இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற மாடு எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி எங்கோ சவுதி அரேபியா அனுப்புகிறாங்களாம், லட்சக்கணக்கில் மாடு. இது மாடை பற்றி இல்லை, இது ஏதோ மதம்னு நினச்சிக்கிறாங்க. நம்ம நாட்டில் இருக்கிற மண் எல்லாமே அந்த பாலைவனத்துக்கு அனுப்பி நம்ம நாடு பாலைவனமாக மாற்றிக்கிறோம், அவ்வளோதானே. மாடுன்னு என்ன எங்கேருந்து வந்துருச்சுன்னு கேட்குறேன், மேலேருந்து விழுந்துதான், மண்ணு தானே, நம்ம நாட்டு மண்ணு தானே. இப்போ நம்ம நாட்டு மண்ணை இப்படி பண்ணோம், 500 கேஜி ஆயிடுச்சு மாடு. 500 கேஜி மண் சவுதி அரேபியாவுக்கு அனுப்பிட்டோம். அங்கே அவர் சாப்பிட்டு மலமாக பண்ணி இன்னொன்று பண்ணி அவருடைய பாலைவனத்தில் விழுந்துச்சு. இன்னொரு 500 வருஷத்தில் அது வளமான நாடு ஆகிடும், இது பாலைவனமான ஆகிடும், அவ்வளோதானே. நீங்கள் விவசாயம் இருந்தால் கொஞ்சம் இடம் இருந்தால் உங்களுக்கு 1 ஏக்கர் ஜமீன் இருந்தால் மினிமம் 4 இல்லைன்னா 5 மாடு எல்லோரும் வச்சுக்கணும். தேவை இருந்தாலும் இல்லைனாலும். பாலுக்காக இல்லை, பாலுக்காக இல்லை, மலத்துக்காக, சாணிக்காக. என்னதுக்குன்னா அது ஏதோ புல்ஷிட்டுன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டீங்க. நம்ம நாட்டில் சாணி விழுந்தால் நம்ம பாட்டி எல்லாமே இப்படி எடுத்து கும்பிடிக்குவாங்க. என்னத்துக்குன்னா அவருக்கு தெரியும் நம்ம மண் நம்ம உணவுக்கு மூலமானது வளமாக இருக்கணும்னா இந்த சாணி மூலம்னு தெரியும். சாணி விழுந்தா வீட்டில் இப்படி கையில் எடுத்து கும்பிடிக்குவாங்க. இப்போ அது புல்ஷிட்டுன்னு சொல்லிட்டோம் நாம்.
கொஞ்சம் மூளை கெட்டு போச்சு தானே. இது விஞ்ஞானம்னு நினச்சிக்கிறோம். இது விஞ்ஞானமா அஜ்ஞானமா? ஆ, விஞ்ஞானமா அஜ்ஞானமா? இது அஜ்ஞானம் தானே. இந்த மாதிரி படிப்பு வந்துச்சு நமக்கு. நம்ம உயிருக்கு என்ன மூலம்ன்றதே நம்ம மறந்து போச்சு. இது ஒரு விஞ்ஞானம்னு சொல்ல முடியுமா? அஜ்ஞானம் தானே. அகங்காரம் வந்துடுச்சு ரொம்ப. நான் இது பண்ண முடியும், அது பண்ண முடியும், உடல் எடுத்து போய் அங்கே விட முடியும், அங்கே விடுறதுல என்ன புத்திசாலித்தனம் இருக்குதுன்னு கேட்குறேன். இப்போ அது ஒரு பெரிய இது தொழில் மாதிரி வளருது. எல்லாம் புக்கிங் பண்ணுறாங்க இப்போவே பணம் கொடுத்து. அது இன்னும் வரல, வரப்போதும். உடல் எடுத்து அங்கே விட்டுடுவாங்களாம். நீங்கள் அங்கேயே எப்போவுமே. <laughs> இதுக்கு மேலே அஜ்ஞானம் இல்லை.